மருத்துவர் ராமதாஸ் அவர்களினுடைய வைரல் வீடியோ. ஆமாங்க, இப்படியா வந்து சிக்குவீங்க? சரி, இப்படி சிக்கிட்டீங்களே, எப்படி தப்பிக்க போறீங்க அப்படின்னு கேட்க தோன்றுகிறது. காரணம், அந்த வீடியோ வந்து அவ்வளவு வைரலாக தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பரவி கொண்டிருக்கிறது. அவர் கொஞ்சம் மைண்ட் வாய்ஸ் நினைச்சு மருத்துவரையா சத்தமாக பேசிட்டார். அதாவது அது என்ன அப்படின்னா, வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் இன்னைக்கு ஒரு பெரும் அச்ச உணர்வுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர் பேசிய வார்த்தைகளால் அதை கொஞ்சம் உடைச்சி சில உண்மைகளை இந்த கால தலைமுறைக்கு நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியமும் கட்டாயமும் இருக்கிறது. அதுதான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். சிக்கிட்டீங்களே ஐயா, எப்படி தப்பிக்க போறீங்க என்று மருத்துவர் ஐயா ராமதாஸை நோக்கி கேட்போம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். அண்டம் கிடுகிடுங்க அப்படின்னு சொல்றார். யாரு? மருத்துவர் ஐயா ராமதாஸ். என்ன சொல்றாரு? தமிழ்நாடு ஸ்தம்பிக்கும், வட தமிழ்நாடு ஸ்தம்பிக்கும், பெரும் போராட்டத்தை நம்ம நடத்தணும் அப்படின்னு சொல்றாரு. எதற்காக? வன்னியர்களுக்கான உள் இட ஒதுக்கீடு 10.5 விழுக்காடு. அந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பாக தேர்தல் ஆதாயத்திற்காக அவசர அவசரமாக பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி அன்றைய முதலமைச்சர் அறிவிச்சுட்டு போயிட்டார். அப்பவே சொன்னாங்க, இது தேர்தல் உத்தி, தேர்தல் டிராமா, இது கோர்ட்டில் நிற்காது, நிலைக்காது, நீங்க தேர்தலுக்காக அவசரப்பட்டுட்டீங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க, கேட்கல. இப்ப அந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நீதிமன்றம் நிறுத்தி வைத்து விட்டது. அதற்கு வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, ஸ்டே கொடுத்துட்டாங்க. அதை நீங்க அமல்படுத்தக்கூடாதுன்னு இப்ப வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இப்ப என்ன சொல்றாரு ஐயா ராமதாஸ் அவர்கள், நேரா கொண்டு வந்து வண்டி எங்க நிப்பாட்டுறாருன்னா தமிழ்நாடு அரசிடம், முதலமைச்சர் அவர்களிடம், mk stalin அவர்களிடம், நான் வந்து உன்ட்ட கெஞ்சணுமா, உன்னை வந்து நான் கோட்டையில பார்க்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு அப்படிங்கிறார். அதாவது ஒரு முதலமைச்சரை போய் கோட்டையில் பார்ப்பதில் என்ன அவமானம், எனக்கு புரியல. ஐயா, கூட்டணிக்காக நீங்கள் செய்தவற்றை எல்லாம் விடவாயா இந்த சமூகத்திற்காக, அதாவது நீங்க உங்க கட்சி வளரணுங்கிறதுக்காக, உங்க கூட்டணி வளர வேண்டும் என்பதற்காக நீங்க என்னெல்லாமோ செஞ்சிருக்கிறீங்க, கூட்டணி அமைய வேண்டும் என்பதற்காக நீங்க என்னெல்லாமோ செஞ்சிருக்கிறீங்க. அதை விடவா உங்க அந்த சமூகத்திற்காக கல்வியிலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கி இருக்கக்கூடிய வன்னிய சமூக சொந்தங்களுக்காக போய் முதலமைச்சரை பார்க்கறதுல என்ன குறைஞ்சிட போறீங்க? ஆனா பிரச்சனை அது இல்லை. ஏன்னா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் தெரியும், ஸ்டாலின் அவர்கள் நினைத்தாலும் இது என்ன நடக்காது, இந்த இடஒதுக்கீட்டை அமல்படுத்த முடியாது. அப்ப ஏன் ஸ்டாலினை நோக்கி குறிவைக்கிறார் அப்படின்னா பிரச்சனை வேற. பிரச்சனை எங்க இருக்குன்னா மோடியினுடைய கைகளில் இருக்கிறது, பிரதமரின் கைகளில் இருக்கிறது. பிரதமரை எதிர்த்து இவரால் பேச முடியாது. அப்ப அரசியல் செய்யணும். அரசியல் செய்யறதுக்கு நேரா எங்க வந்து வண்டியை நிப்பாட்டிட்டாரு, ஸ்டாலினை நோக்கி வண்டியை திருப்புறார். இப்ப இதுல உண்மை என்ன? 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு அப்படிங்கிறது உள்ளபடி அப்ப முதலமைச்சர் கையில இல்லைங்களா? ஸ்டாலினால முடியாதானா? எஸ். இப்ப அதற்கு முன்பாக, இதற்கு முன்பு ஒரு போராட்டம் நடத்தினாங்க. யாரு? இதே ராமதாஸ் அவர்கள், வன்னியர் சங்கம் 1987 செப்டம்பர் 17ஆம் தேதி விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட பகுதிகளில், மாவட்டங்களில் பெரும் போராட்டத்தை நடத்தினாங்க. அப்பொழுது எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி, எம்ஜிஆர் முதலமைச்சர். இதே மாதிரி இடஒதுக்கீட்டு கேட்டு, வன்னியர்களுக்கு தனியான ஒரு இடஒதுக்கீட்டை கேட்டு ஒரு பெரும் போராட்டத்தை நடத்துறாங்க. அவ்வாறு ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தி அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் அரசாங்கம், காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்துகிறது. யார் மீது? போராட்டக்காரர்கள் மீது. 21 பேர் அப்பாவி வன்னிய மக்கள், சொந்தங்கள், தோழர்கள் அநியாயமாக எம்ஜிஆர் அரசினால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். 21 பேர். ரைட். வட தமிழ்நாடு வந்து தென் தமிழ்நாட்டிலிருந்து துண்டிக்கப்பட்டது. மரங்கள் வெட்டி சாலைகள் முழுவதும் போடப்பட்டன. போக்குவரத்து முடங்கியது. இன்னைக்கு மாதிரி 4 வழி சாலையெல்லாம் கிடையாது. இங்கேருந்து ஒரு பஸ் போச்சுன்னா அங்கேருந்து ஒரு பஸ் வரலாம், அவ்வளோதான். முற்று முழுவதுமாக முடங்கி போயின வட தமிழ்நாடு. ஆனால் அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக வந்த பிறகு இவர்களுடைய கோரிக்கையில் இருக்கக்கூடிய நியாயத்தை பரிசீலித்து அவர் என்ன செய்றார் அப்படின்னா, 50 விழுக்காடு பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு இருக்குது பிசிக்கு. அந்த 50 விழுக்காட்டை 30 20ன்னு பிரிச்சார். 50 ஒரே பிற்படுத்தப்பட்டோருக்குன்னு மட்டும் 50 இருந்துச்சு. அதுல பிரிச்சு எம்பிசி, மோஸ்ட் பேக்வேர்ட் கம்யூனிட்டி, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள், பிற்படுத்தப்பட்டவர்களிலேயே இன்னமும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள், சமூக அடிப்படையில் சமுதாய அடிப்படையில் அப்படின்னு கணக்கிட்டு வன்னியர்களுக்கு மட்டும் அப்படின்னு சொன்னால் அது இதை மாதிரி நாளைக்கு கோர்ட்லேயோ வேற எங்கேயோ போய் சிக்கல் வரும் அப்படின்னு சொல்லி மிகவும் பிற்படுத்தப்பட்ட இன்னும் சில சமூகங்களை அதில் இணைத்து எம்பிசின்னு ஒரு கிளாஸ், ஒரு பிரிவை வகைப்படுத்தி அவர் வந்து என்ன செஞ்சார், 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டை எம்பிசிக்கு கொடுத்தாரு. அந்த எம்பிசிக்கு கீழே வன்னியர்களும் வந்தார்கள். இது வரலாறு. இப்ப துப்பாக்கிச்சூடு நடத்தியது யாரு? எம்ஜிஆர். இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு? திமுக, கலைஞர். ஆனா இதை யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்ப வரைக்கும் யாரை தான் திட்டுவாங்க? திமுகவையும் ஸ்டாலினையும் திட்டிக் கொண்டே இருப்பார்கள், அல்லது கலைஞரை திட்டிக் கொண்டே இருப்பார்கள். சரி, இப்ப 20 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்துட்டாரு. இப்ப அடுத்தது எங்க பிரச்சனை ஆகுது? அந்த 20 விழுக்காட்டுல இப்ப எம்பிசியில தான் தென் மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா முக்குலத்தோர் சமூகத்தில் சில பிரிவினர் எதுக்கு கீழே வருவாங்க? எம்பிசியில் வருவாங்க. ரைட்டா? வேறு சில பிரிவினரும் எம்பிசியில் வருவாங்க, மோஸ்ட் பேக்வேர்ட் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, வன்னியர்களுடைய கல்வி பொருளாதார மேம்பாட்டிற்காக அந்த 20 விழுக்காட்டில் 10.5 விழுக்காடை எங்களுக்கு தனியா இடஒதுக்கீடு கொடுங்க, உள் இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. இப்போ அங்கதான் சிக்கல் வருது. இதுக்கு ஏதாவது தரவு இருக்குதா? 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா மக்கள் தொகையில் வன்னியர்கள் எத்தனை சதவிகிதம் பேர் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குல்ல. இதை எதையுமே கேட்காம நம்ம எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் என்ன செஞ்சாரு, எலெக்ஷன் அறிவிக்கப்படுறதுக்கு முன்பாக 2021 சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக 10.5 விழுக்காடை கொடுத்துட்டார். உடனே அன்றைக்கு ஆளுநர் அதுக்கு என்ன செய்றாரு, ஓகே அப்படிங்கிறார். ஆனால் அதன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. இந்த அரசும் அதுக்கு ஒன்றும் தடை போடல. சரி, ஓகே. ஆனால் வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றம் என்ன சொல்றாங்க, இதுல வந்து எப்படி கொடுக்க முடியும்? வன்னியர் உள் இடஒதுக்கீடு சட்டம் செல்லாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிடுச்சு. இதுல இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்துக்கு போது சாதி அடிப்படையில் இடஒதுக்கீட்டினை வழங்க முடியுமா, இது தொடர்பாக முறையான தரவுகள் இல்லாமல் இடஒதுக்கீட்டை வழங்க முடியுமா என்பன போன்ற 7 கேள்விகளை என்ன செஞ்சிருக்கிறாங்க, எழுப்புனாங்க நீதிமன்றத்தில். அதற்கு அரசு அளித்த விளக்கம் போதுமானதாக இல்லை. எனவே வன்னியர் சமூகத்தினருக்கான இடஒதுக்கீடு செல்லாது என நீதிபதிகள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். இதுதான் தீர்ப்பினுடைய சாரம். இப்ப தமிழ்நாடு அரசு இதுக்கு அடுத்தது என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ரைட், இதான் இந்த வழக்கினுடைய விஷயங்க. அப்ப சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டால், அப்ப இங்க ஏற்கனவே சாதி அடிப்படையில் வேணாங்க இடஒதுக்கீடு இருக்குன்னு நீங்க கேட்பீங்க. எஸ், சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கு. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கங்க, தேவருக்கு இது இத்தனை பர்சன்டேஜ், நாடாருக்கு இத்தனை பர்சன்டேஜ், கொங்கு வேளாள கவுண்டருக்கு இத்தனை பர்சன்டேஜ், வன்னியருக்கு அப்படி கொடுக்க முடியாது. அப்படி இந்தியாவில் எங்க இல்லை கிடையாது, இடஒதுக்கீடு அப்படி இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. இடஒதுக்கீடு எப்படி இருக்குது இந்தியாவில்? ஷெட்யூல் காஸ்ட் எஸ்சி பட்டியல் சமூகம்னு இருக்குது. இப்போ நம்ம ஊரில் பட்டியல் சமூகத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி வட மாவட்டத்தில் பறையர் சமூகம் பட்டியல் சமூகத்துக்குள்ள வராங்க. இன்னும் பல சமூகங்கள் இருக்குது. இப்போ தேவேந்திரகுல வேளாளர்கள் என்ன கேட்குறாங்க, எங்களை இந்த பட்டியல் சமூகத்திலேருந்து வெளியில் எடுத்துறீங்கன்னு அவங்களுடைய ஒரு தரப்பு அங்கேருந்து கேட்குறாங்க. இப்போ இவர்களெல்லாம் உள்ளடக்கி ஷெட்யூல் காஸ்ட். இப்போ இதே ஷெட்யூல் காஸ்ட் வந்து வட இந்தியாவில் வேறையா இருக்கும். வட இந்தியாவில் அதான் முனைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அடிக்கடி சொல்லுவார், சப்ரஸ்டு கம்யூனிட்டி, ஒடுக்கப்பட்ட சமூகம் என்ற அடிப்படையில் தான் அம்பேத்கரை நான் ஆதரிக்க முடியும். அம்பேத்கர் வந்து யாரு கிடையாது, பறையர் கிடையாது அப்படின்னு தொல் திருமா அடிக்கடி சொல்லுவார். அப்போ ஆனால் அவங்க வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஷெட்யூல் காஸ்ட் என்பது வேறு. அப்போ ஷெட்யூல் காஸ்ட் அப்படி தான் கொடுக்க முடியும். குறிப்பிட்டு இந்த சாதிக்கு இந்த சாதிக்குன்னு கொடுக்க முடியாது. இதே தான் பிசி, பேக்வேர்ட் கம்யூனிட்டி, ரைட்டா? இப்படி தான் கொடுக்க முடியும். அப்போ அதனால தான் கலைஞர் என்ன செய்யறாரு அப்படின்னா, எம்பிசி ஒரு கிளாஸா அதை வகைப்படுத்துறாரு. நீங்க சாதியா இங்க தனியா கொடுக்கவே முடியாது, எந்த சாதிக்கும் கொடுக்க முடியாது. அப்போ ஒரு கிளாஸா அதை வகைப்படுத்துறாரு எம்பிசி. இப்போ எஸ்சிலேயே நீங்க வந்து எஸ்சிஏ அருந்ததியர்களுக்கு ஒரு உள்ளீடு ஒதுக்கீடு கொடுத்தாங்க. அப்போ அதை வந்து அவர் அதற்கான ப்ராப்பரான என்ன சொன்னாரு, அதற்கான மெட்டீரியல்ஸ் எல்லாம் அவர் தயார் பண்ணிக்கிட்டு கோர்ட்டுக்கு போனாலும் அது நிற்கும் அப்படிங்கிறத தயார் பண்ணிக்கிட்டு கலைஞர் போனார். ஏன் கலைஞர் மாபெரும் லீடர்னா அதனால தான் மாபெரும் லீடர். இஸ்லாமியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு 3.5 விழுக்காடு, கோர்ட்டால அதை என்ன செய்ய முடியல. அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு 1 விழுக்காடு, கோர்ட்டால ஒன்றும் பண்ண முடியல. ஏனென்றால் அதற்கான தரவுகள் இருந்தன. அப்ப இன்னைக்கு 10.5 விழுக்காடை நீங்க அந்த மாதிரி தரவுகளோடு கொண்டு போகல. நீங்க அவசர கோலத்தில் என்ன செஞ்சீங்க, எலெக்ஷனுக்காக கொண்டு போன காரணத்தினால இன்னைக்கு அது வந்து கோர்ட்ல அது வந்து இல்லை செல்லாது என்று அறிவித்து விட்டார்கள். சரி, இப்போ கோர்ட்டுக்கு தானே போகணும், போக மாட்டேன். சரி, இப்போ இதுக்கு என்னதாங்க தீர்வு? வன்னியர்களுடைய எண்ணிக்கை, மக்கள் தொகையில வன்னியர்கள் எத்தனை விழுக்காடுன்னு தெரியணும். இதை யார் எடுக்கிறது? யார் எடுக்கிறதுனா ஒன்றிய அரசு தான் எடுக்கணும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சென்செக்ஸ், அதை எடுக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு கிடையாது. மாநில அரசு எடுக்கலாமா? எடுக்கலாம். என்ன எடுக்கலாம் அப்படின்னா சர்வே எடுக்கலாம். சென்செக்ஸ் எடுக்க முடியாது. சர்வே எடுக்கலாம். பீகார்ல அப்படி சர்வே எடுக்கப்பட்டுச்சு. அந்த சர்வேயின் அடிப்படையில் பீகார்ல அந்த அரசு சில முடிவுகள் எடுத்தாங்க. அகைன் பீகார் நீதிமன்றம் அதுக்கு என்ன செஞ்சிட்டாங்க? சர்வேவின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட அதை வந்து அவங்க ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. அகைன் சட்ட ரீதியிலான சிக்கல். அப்ப சட்ட ரீதியிலான அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டும்தான் தீர்வு. அது யார் கையில் இருக்குது? ஒன்றிய அரசு கையில் இருக்குது. ஒன்றிய அரசு அதை எடுக்க மாட்டேங்குது. நான் இப்ப இன்னொன்னு உங்களுக்கு இப்படி சொல்றேன். இதெல்லாம் கேட்க வேண்டிய ஐயா ராமதாஸ் அவர்கள் இதை கேட்கவே மாட்டேங்கிறாரு. இப்ப இவருக்கு முதலமைச்சரை போய் பார்த்து பேசுறதா நான் வந்து உன்னை பார்க்கணுமா அவமானமா இருக்குங்கிறார். நான் என்ன சொல்றேன், கட்சி ஆரம்பிக்கும் போது ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒன்றை சொன்னார். தன் வீட்டிலிருந்து தன்னுடைய குடும்பத்திலிருந்து யார் ஒருவரும் எந்த பொறுப்புக்கும் பதவிக்கும் வரமாட்டார்கள். அப்படி அதையும் மீறி வந்தால், என்னுடைய வார்த்தை அல்ல, மன்னிக்க வேண்டும், இந்த கால தலைமுறைக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன், மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களே ஒத்துக்கொள்வார், எல்லாம் ஆதாரத்தோடு இருக்கு, என் வார்த்தை இல்ல. அதையும் தாண்டி தன்னுடைய குடும்பத்திலிருந்து யாரேனும் பாட்டாளி மக்கள் கட்சியில் பொறுப்புக்கு வந்தால் முச்சந்தியில் நிறுத்தி என்னை சவுக்கால் அடியுங்கள் என்று சொன்னவர் மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். அப்படி சொல்லிவிட்டு anbumani ராமதாஸ் அவர்களை தலைவராக்கின்ற பொழுது உங்களுக்கு அவமானமா இல்லை, வெக்கமா இல்லை? ஆனா முதலமைச்சரை பார்க்கணும்னா வெக்கமா இருக்குதா, அவமானமா இருக்குதா? திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை, பார் உள்ளவரவும், பார்னா இந்த பார் இல்லை, அவரு சொன்னார் பார்னா இந்த பார் இல்ல, பார் உள்ளவரை, கார் உள்ளவரை இல்லையா, இனி ஒருபோதும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி கிடையாது என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு ஒரு வார்த்தையை சொன்னார். நான் சபை நாகரிகம் கருதி, அவை நாகரிகம் கருதி, கண்ணியம் கருதி அந்த வார்த்தையை நாங்கள் சொல்ல பயன்படுத்தல. அதையும் தாண்டி ஒருவேளை திமுக அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் அது எதற்கு சமம் என்று மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். அந்த வார்த்தையை பயன்படுத்திய பிறகுதான் அவர் அதிமுகவோடு கூட்டணி வைத்தார். அதுதான் என்ன செய்ய வேண்டியது, நியாயமா வெட்கப்பட வேண்டிய அவமானப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனா நம்ம என்ன செஞ்சோம், போய் கூட்டணி வச்சோம் இல்லையா? சிஏஏ சட்டத்தை ஆதரித்து anbumani ராமதாஸ் அவர்கள் வாக்களிக்கிறார், சட்ட திருத்தத்தை ஆதரிச்சு. ஏன்னு கேட்கும்போது கூட்டணி தர்மம் நீங்க. அப்ப இந்த மாதிரியான செயல்பாடுகளுக்கெல்லாம் என்ன இல்லை, நாம எந்த இடத்துலையும் வருத்தப்படலை, ஃபீல் பண்ணலை, இது இவையெல்லாம் அவமானமாக தோன்றவில்லை. ஆனால் சமூகத்திற்காக போய் முதலமைச்சர் கோட்டையில் சந்திக்கணும்னா அது வந்து அவமானமா இருக்கு. என்ன மனநிலை? ஆனா பிராக்டிக்கலா இஷ்யூ என்ன பிரைம் மினிஸ்டர் இருக்கு. நீங்க அதனால தான் அறிவு சார்ந்த தமிழ் சமூகம், நான் சொல்றது தயவு செய்து கவனமாக கேளுங்க. பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு அப்படின்னு 10 விழுக்காட்டை கொடுத்துச்சு மோடி அரசு. EWS, economically weaker section, பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவர்கள், வருடத்திற்கு 8 லட்சம் ரூபாய் சம்பளம், வருடத்துக்கு 8 லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானம் வாங்கக்கூடியவர்கள், 8 லட்சத்துக்கு மேலே போனால் கிடையாது அப்படின்னு ஒரு ஸ்கேல் வச்சாங்க. அதுக்கு EWSன்னு வச்சாங்க.
ஏன் அது EWS வச்சாங்க? அது பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடா? பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடுனா எல்லா சாதியிலும் இருக்கக்கூடிய ஏழைக்கும் கொடுக்கணும்ல. அது எல்லா சாதியிலும் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கும் அது பொருந்துமா? பொருந்தாது. அப்ப யாருக்கு பொருந்தும்? ஏற்கனவே இடஒதுக்கீட்டால் பலன் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எந்த சாதிக்கும் அது பொருந்தாது. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி. இன்னும் எளிமையாக சொல்லணும்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரு நாடார் சமூகத்திற்கோ அல்லது ஒரு வன்னியர் சமூகத்திற்கோ அல்லது ஒரு முக்குலத்தோர் சமூகத்திற்கோ அல்லது ஒரு கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திற்கோ இந்த EWS பொருந்தாது. இந்த 10 விழுக்காட்டில் அவங்க போக முடியாது. இப்படி எந்த இடஒதுக்கீட்டிற்கும் வராத சாதி இருக்காங்கல்ல, வராத சாதி, அந்த சாதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த இடஒதுக்கீடு பொருந்தும் 10 விழுக்காடு. அப்போ அந்த EWSங்கிறது எதன் அடிப்படையில் தான் கொடுக்கப்படுது? சாதியின் அடிப்படையில் தான் கொடுக்கப்படுகிறது. எந்தெந்த சாதிக்கெல்லாம் இங்கே இடஒதுக்கீடு இல்லையோ அந்த சாதிக்கெல்லாம் இது இடஒதுக்கீடு. அப்போ அங்கேயும் எதன் அடிப்படையில் தான் பிரிக்கப்படுகிறது? அது சாதியின் அடிப்படையில் தான் பிரிக்கப்படுகிறது. ஆனால் சாதியின் அடிப்படையில் பிரிக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டை சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீட்டாக ஒன்றிய அரசு சொல்லவில்லை. பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு EWS என்று சொல்லியது. ஏன் EWS சொல்லும், பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு என்று சொல்ல வேண்டும்? ஏன்னா சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு என்று சொன்னால் சுப்ரீம் கோர்ட்ல சிக்கல் வரும். 10 விழுக்காடு கொடுக்குறீங்களே, பார்ப்பனர்களுக்கு 10 விழுக்காடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா பார்ப்பனர்கள் 10 விழுக்காடு இருக்கிறார்களா? தமிழ்நாட்டில் பார்ப்பனர்கள் 10 விழுக்காடு இருக்கிறார்களா? பார்ப்பனர்கள் மட்டுமல்ல, இடஒதுக்கீட்டில் வராத இன்ன பிற சாதிகளும் அதில் அடங்குறாங்க. வெறும் பார்ப்பனர்கள் மட்டுமில்லை. Yes, you are right. ஆனா சரி, எல்லா சாதியும் சேர்த்துவாங்க, 10 விழுக்காடு இருக்கிறாங்களா? சரி, 10 விழுக்காடு தான் இருக்கிறாங்களா? சில இடங்கள்ல 10 விழுக்காட்டுக்கு மேலேயே இருக்கலாம்ல. அப்ப அதிகமாகவும் இருக்கலாம். அதிகமாக இருந்தால் 10 விழுக்காடு கம்மி, கம்மியாக இருந்தால் 10 விழுக்காடு அதிகம். அப்போ இந்த சிக்கல் வரும். ஏன்னா யார்ட்டையும் டேட்டா கிடையாது. அப்போ சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீட்டாக அதை கொடுத்தால் நீதிமன்றத்தில் டேட்டா இல்லை என்று அது நிறுத்தப்படும். அதனால தான் இந்த மோடி சர்க்கார் அதை என்ன பண்ணாங்கன்னா EWSன்னு விவரமாக மாற்றினாங்க. ஆனால் அது உள்ளபடியே EWS அல்ல, அது சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு தான். பேரை மாற்றி ஏமாற்றி கொடுத்தாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், சார் அந்த சாதியில் இருக்கக்கூடிய உயர் சாதியினர் என்று சொல்லக்கூடிய இடஒதுக்கீட்டிற்குள் வராத சாதிகளுக்கு 10 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, அந்த சாதியில எல்லாருக்கும் கொடுக்கல இல்ல. ஆண்டு வருமானம் 8 லட்சத்தை தாண்டுனா அதே சாதியில் இருக்கக்கூடிய உயர் சாதியில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு ஆண்டு வருமானம் 8 லட்சத்தை தாண்டுனா இடஒதுக்கீடு கிடையாது இல்ல. அப்போ பொருளாதார அடிப்படையில் வேணா கொடுக்குறாங்கன்னு சிலர் புத்திசாலிகள் கேட்பாங்க. இங்க பிசி கம்யூனிட்டி இருக்குது இல்லையா, பிசியில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு 8 லட்ச ரூபாய் தாண்டுனான்னு வைங்க, ஆண்டு வருமானம் ஒரு பிசி இளைஞர் அவருடைய குடும்ப வருமானம் 8 லட்சத்துக்கு அதிகமாக இருக்குது, 10 லட்ச ரூபா ஆண்டு வருமானம் வைங்க, நீங்கள் ஒன்றிய அரசுடைய பணிகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஒன்றிய அரசினுடைய பணிகளுக்கு அப்ளை பண்ணும்போது ஓபிசி அதர் பேக்வேர்ட் கம்யூனிட்டி ஆண்டு வருமானம் 8 லட்சத்துக்குள்ளே தான் இருக்கணும். அப்போ அந்த ஆண்டு வருமானம் 8 லட்சம் என்பது வெறும் உயர் சாதியினருக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கும் பொருந்தும். அதனால ஏமாந்துடாதீங்க. ஏதோ அவங்களுக்கு மட்டும்தான் பொருளாதார ஸ்கேல் வச்சிருக்கு, நமக்கு வந்து வைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடாது. நமக்கும் பொருளாதார அடிப்படையில் தான் இருக்குது, ஸ்கேல் இருக்குது. ஆனால் நமக்கு கொடுக்கக்கூடிய பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை சாதிய இடஒதுக்கீடாக சொல்ல தெரிந்த மோடி அரசுக்கு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை சாதிய அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு என்று ஏன் மாற்றி சொன்னது ஒன்றிய அரசு அப்படின்னா, கோர்ட்டுக்கு போனால் நிற்காது. இதுன்னா சொல்லிடலாம், சார் நாங்கள் ஏழைகளுக்கு கொடுக்கோம். ஏழைகளுக்கு என்ன டேட்டா இருக்குது அப்படின்னா தாசில்தார்ட்ட வாங்கிட்டு வந்துடுவார் சர்டிஃபிகேட். ஆண்டு வருமானம் 8 லட்சம், எங்கள் குடும்ப வருமானம் 8 லட்சம் தான், அது ஈஸியாக கொடுத்துடலாம் டேட்டா. அது அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். இவரே வந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு, இப்போ ஒரு வீட்டில் ஒரு அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க. அண்ணன் வந்து EWSல அப்புறம் அப்ளை பண்ணிடுறாருன்னு வைங்க. தம்பி வரும்போது அவருடைய வருமானம், குடும்ப வருமானம் 10 லட்சமாக இருந்துச்சுன்னா தம்பிக்கு கிடையாது. அதனால டேட்டா தேவையில்லை இதுக்கு. தெளிவாக விளங்குங்க இதெல்லாம். ஆனால் இங்கே அப்படி அல்ல. சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு தான் ஃபிக்ஸ்டு. அவர் 1 கோடி சம்பாதிச்சாலும் என்னதான் அவருக்கு இடஒதுக்கீடு உண்டு. அதனால டேட்டா வேணும்னு யாரு கேட்பா? நீதிமன்றம் கேட்கும். அப்போ டேட்டா இல்லாமல் கொடுக்கப்பட்ட ஒரு இடஒதுக்கீட்டால் வந்த சிக்கல் இது. இதுக்கு ஸ்டாலின் என்ன செஞ்சாரு? இப்போ ஐயா என்ன சொல்றாருன்னா, அண்டம் கிடுகிடுங்க ஒரு போராட்டத்தை திருப்பி நடத்துவோங்கிறார். அண்டம் கிடுகிடுங்கன்னா எல்லாருக்கும் கிடுகிடுங்குது. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய போராட்டங்களை தமிழ்நாடு பார்த்தது. பல போராட்டங்கள் கலவரங்களாக மாறின, வெடித்தன. கலவரம் செய்கிறோன்னு சொல்றியா எங்களை பார்த்து அப்படின்னு என் மீது கோவப்படக்கூடாது. இன்னைக்கு நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கூட்டணியில் இருந்தீங்க இல்லையா, அந்த அஇஅதிமுக அதனுடைய பொதுச் செயலாளர் மறைந்த முதலமைச்சர் மரியாதைக்குரிய அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் சொன்னார், கலவரம் செய்திருக்கிறார்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர். அந்த கலவரத்தினால், பாட்டாளி மக்கள் கட்சியினர் செய்த கலவரத்தினால் ஏற்பட்ட பொது சொத்துக்களுக்கான சேதம் அவர்களிடமிருந்து வசூலிக்கப்படும் என்று சட்டமன்றத்தில் சொன்னார் ஜெயலலிதா. பாட்டாளி மக்கள் கட்சியினர் தொடர்ந்து இதுபோல் செயல்பட்டால் அந்த கட்சியை தமிழ்நாட்டில் தடை செய்வேன் என்று சொன்னவர் ஜெயலலிதா சட்டமன்றத்தில். உங்களை கலவரக்காரர்கள், உங்கள் கட்சியை தடை செய்வேன் என்று சொன்னவர் யார்? ஸ்டாலின் அல்ல, கலைஞர் அல்ல, ஜெயலலிதா. அதனால கடந்த கால வரலாறு அப்படித்தான் இருக்கிறது என்று அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப நீங்க திருப்பி அண்டம் கிடுகிடுங்க ஒரு போராட்டத்தை நடத்துவேன் நீங்க சொல்லுகின்ற பொழுது எல்லாருக்கும் ஏன் பதட்டம் வருதுன்னா, உங்களுடைய தொடர் தோல்விகள்.
தொடர் தோல்வி. 2014 anbumani ramadoss வெற்றி பெற்றார். 2019 தோல்வி, இப்போ 24 தோல்வி. 24 அவர் நிற்கவே இல்லை, சௌமியா anbumani அவர்களை நிறுத்தினார்கள், அவர் தோல்வி. ஏதோ சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும் ஒரு 4 பேர் உள்ளே போயிருக்கிறாங்க. அதுவும் அதிமுக கூட்டணியால். பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய அங்கீகாரத்தையே இழந்திருக்கிறது என்ற செய்தி வருகிறது. அதனுடைய அங்கீகாரமே போயிடுச்சு. இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. இப்போ ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு என்ன வரும்? டென்ஷன் வருமா வராதா? கோபம் வருமா வராதா? இந்த கோபம் இப்போ திருப்பி வன்னியர்களுடைய வாக்குகளை கன்சால்டேட் பண்ணணும். வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அந்த நம்பிக்கையை திருப்பி எப்படி எடுக்கிறது, திருப்பி தன் பக்கம் எப்படி மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பது, பெறுவது, திருப்பி எப்படி வாக்குகளை பெறுவது என்று வருகின்ற பொழுது அவர் கையில் எடுத்துக்கக்கூடிய ஆயுதம் தான் 10.5 விழுக்காடு. அதுக்குத்தான் பெரிய போராட்டத்தை பண்ணுவோம் அப்படின்னு எல்லாரையும் அழைக்கிறார். திருப்பி மிகப்பெரிய ஒரு போராட்டம் என்ற பெயரில் ஒருவேளை ஏதேனும் கலவரம் நடக்குமோ என்ற அச்சம் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் மக்கள் வெளிப்படுத்தக்கூடிய கருத்துக்களிலிருந்து வெளிப்படுகிறது. அப்போ அந்த மாதிரியான ஒன்று நோக்கி, அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழலை நோக்கி பாட்டாளி மக்கள் கட்சியை நகர்த்துகிறாரா, அந்த மாதிரி எதுவும் திட்டம் வைத்திருக்கிறாரா ஐயா ராமதாஸ் என்ற கேள்வி இன்றைக்கு எழுகிறது. அவர் வந்து அப்படி ஒரு திட்டத்தை மனசில் வச்சு தான் அந்த வார்த்தைகளை சொன்னாரா அப்படிங்கிற கேள்வியும் சேர்ந்தே எழுகிறது. அப்படியான ஒரு போராட்டத்தை நடத்துவோம்னு சொன்னாரா அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. ஆனால் எதுவாகினும் சமூகம் முன்பு போல் இல்லை ஐயா. ஓரளவுக்கு இளைஞர்கள் சமூகத்தில் எஸ் சாதிய பிரச்சனையும் இருக்குது. இன்னொரு பக்கம் அரசியல் ஆதாயத்திற்காக சுய நலத்திற்காக மோதலை தூண்டிவிட்டு சண்டையை தூண்டிவிட்டு குளிர்காய நினைக்கும் எந்த அரசியல்வாதிகளையும் மக்கள் இப்பொழுது ஆதரிக்க தயாராக இல்லை. அவர்கள் உண்மையை புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலைக்கு வந்துவிட்டார்கள். வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வேண்டும், அதற்கான தேவை இருக்கிறது, அதற்கான எண்ணிக்கை அவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறது என்று நீங்கள் உங்கள் கருத்தில் உள்ளபடியே உறுதியாக இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கதவை தட்ட வேண்டியது டெல்லியில். பிரதமரிடம் சொல்லி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி நியாயமான இடஒதுக்கீட்டை பெறுவதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மாறாக பிரதமர் தர மறுக்கும் ஒன்றை, ஒன்றிய பாஜக அரசு தர மறுக்கும் ஒன்றை மாநில அரசின் மீது பழி சுமத்தி போராட்டம் என்ற பெயரில் நீங்கள் ஏதேனும் அரசியல் ஆதாயத்தை பெற விரும்பினால் எதிர்கால தமிழ் சமூகம் உங்களை ஒருபோதும் மன்னிக்காது என்பதை மட்டும் சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.